மஹிந்தவின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முயற்சித்து அனுர அரசின் அமைச்சர் விரட்டி அடிப்பு. பழைய நினைவுகள் திரும்புகிறதா? வீட்டுக்கு சென்று மிரட்டிய JVP உறுப்பினர். 2025 வரவு செலவு திட்ட முன்மொழிவு. 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு வருகின்றது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று காலை நாடாளுமன்றம் கூடியுள்ள நிலையில் தற்போது வரவு செலவு திட்ட முன்வைப்பிற்காக நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்ட முன்மொழிவினை சபையில் முன்வைத்துள்ளார். இதன்படி மொத்த வருவாய் மற்றும் மானியங்கள் ரூபாய் 4,990 பில்லியன், மொத்த செலவினம் ரூபாய் 7,190 பில்லியன், துண்டு விழும் தொகை ரூபாய் 2,200 பில்லியன், அரசு துறை ஓய்வூதியத்திற்காக 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, பெருந்தோட்ட மக்களின் சம்பளம் மீள்பரிசீலிக்கப்படும், தனியார் துறையினரின் 21,000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 27,000 ரூபாவாகவும் 2026 ஜனவரி மாதம் 30,000ஆகவும் அதிகரிக்க தனியார் தரப்பின் சேவை வழங்கல் சங்கம் இணக்கம். அரசாங்கத்தினால் நிர்மாணிக்கப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதிகளின் அத்தியாவசிய பராமரிப்பிற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அரச பதவி வெற்றிடங்களுக்காக 30,000 ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ள 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அரசியல் பரிந்துரைகளுடன் அரச நியமனம் மற்றும் அரசு தொழில் வாய்ப்புகள் இனி இல்லை. இலங்கையர் தினம் என்ற பெயரில் தேசிய நிகழ்வுகள் கொண்டாடப்படும். ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைத்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு கொட்டாவ பகுதியில் வீட்டு திட்டம் முன்னெடுப்பு. வடக்கு கிழக்கு மீள்குடியேற்றம் மற்றும் வீட்டு நிர்மாணிப்புக்கு 7,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்காக 5,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். இதன்படி அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 15,750 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. கழிவு முகாமைத்துவ வசதிகளுக்காக 750 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. வடக்கு மாகாண அபிவிருத்திற்காக 5,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. கிராமிய வீதி அபிவிருத்திற்காக 3,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைக்கப்படும். நிவாரண பொதி வழங்கப்படும். இதற்கு 1,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். சிறுவர் மற்றும் இளைஞர் உளவியல் பிரச்சினையானது சமூக பிரச்சினையாக காணப்படுகிறது. இதற்கு தீர்வு காணும் திட்டங்களை நடைமுறைப்படுத்த 250 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. சிறைச்சாலையிலிருந்து வெளியேறும் சிறுவர்களின் நலன் கருதி விசேட திட்டங்கள். சிறைச்சாலை சிறுவர் நன்னடத்தை மத்திய நிலையங்களில் உள்ள சிறுவர்களின் நலன்களுக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அஸ்வெசும நலன்புரி சட்டத்தில் புதிதாக 2,80,000 பயனாளர்கள் இணைத்துக் கொள்ள எதிர்பார்ப்பு. அஸ்வெசும நலன்புரி செயற்திட்டத்திற்காக 232.5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு.
வடக்கு மாகாணத்தில் தெங்கு பயிற்சிக்கைக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு ரூபாய் 2,50,000 ரூபாய் 1 மில்லியனாக உயர்த்தப்படும். இளைஞர்களிடையே தற்கொலைகள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு மாணவர்கள் மற்றும் இளம் பருவத்தினருக்கான விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனை சேவைகளை விரிவுபடுத்துவதற்காக நடுத்தர காலத்திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் 250 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. பாடசாலை கட்டமைப்பை மறுசீரமைப்பு செய்து புதிய நிலையை உருவாக்கும் தேசிய வேலை திட்டத்திற்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. பாலர் பாடசாலை மாணவர்களுக்காக காலை உணவுக்கான வேலை திட்டத்திற்கான ஒதுக்கீடு 60 ரூபாவிலிருந்து 100 ரூபாவாக அதிகரிப்பு. 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கட்டமைப்பு அபிவிருத்திற்காக 135 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட மூத்த குடிமக்களுக்கான கொடுப்பனவு ரூபாய் 3000 ரூபாய் 5000 அதிகரிக்கப்படும். சிறுநீரக நோயாளிகளுக்கான மாதாந்த கொடுப்பனவு ரூபாய் 7,500 ரூபாவிலிருந்து ரூபாய் 10,000 உயர்த்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான மாணவர் உதவித்தொகை 750 ரூபாவிலிருந்து 1,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து ஆதரவை வழங்க 7,500 மில்லியன் ரூபாவை ஒதுக்கிடுவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆட்டிசம் உள்ளிட்ட நரம்பியல் வளர்ச்சி கோளாறுகள் உள்ள குழந்தைகளுக்கான லேடி ரிட்ஜ்வே குழந்தைகளுக்கான மருத்துவமனையில் ஒரு பராமரிப்பு மற்றும் சிகிச்சை மையத்தை நிறுவ 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை வாங்குவதற்காக அரசாங்கம் 185 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது. இலங்கையின் பல்கலைக்கழக அமைப்பின் மேம்பாட்டிற்காக 135 பில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மகாபொல புலமைப்பரிசில் கொடுப்பனவு தற்போதுள்ள 5000 ரூபாவிலிருந்து 7,500 ரூபாவாக உயர்த்தப்படும். யாழ்ப்பாணத்தில் தீக்கிரையாக்கப்பட்டு பொது நூலகத்தினை நவீனமயப்படுத்தும் 100 மில்லியன் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாடசாலை உள்கட்டமைப்பு மேம்படுத்த ரூபாய் 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் சுகாதாரத்துறைக்கு ரூபாய் 604 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய காப்புறுதி 2.5 லட்சம் ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஏனெனில் இந்த நோக்கத்திற்காக பணம் ஒதுக்கிடப்படவில்லை. இந்த ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு சொந்தமான அனைத்து சொகுசு வாகனங்களும் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏலம் விடப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள அரச வங்கி முறையின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் நலனுக்காக ஒரு மாநில மேம்பாட்டு வங்கி நிறுவப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ரகசியமாக சென்று வருவதாக கூறப்படும் தியான மையம் பற்றி தகவல் வெளியாகியுள்ளது. கம்பகா பகுதியில் உள்ள தியான மையத்திற்கு பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேரில் சென்று விசாரணை நடாத்தியுள்ளார். எனினும் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவை உள்ளே அனுமதிக்கவில்லை. உள்ளூர்வாசிகள் குழுவிடமிருந்து கிடைத்த தகவலை தொடர்ந்து பிரதியமைச்சர் அங்கு சென்றிருந்தார். கம்பகாவின் ஜகோடா பகுதியில் இந்த தியான நிலையம் அமைந்துள்ள நிலையில் அதனை கண்டுபிடிக்கும் முயற்சியில் பிரதியமைச்சர் ஈடுபட்டுள்ளார். மஹிந்த தரப்பின் செயற்பாடு குறித்து அந்த பகுதி மக்கள் ஆளும் தரப்புக்கு முறைப்பாடு செய்த நிலையில் அது குறித்து ஆராயும் நோக்குடன் பிரதியமைச்சர் அங்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மஹிந்த தரப்பினால் அவருக்கு உள்நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தளை மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி கவிரத்ன, முன்னாள் ஜடவத்த உள்ளூராட்சி சபை WG Manjula Prasad Samaraweera உட்பட JVP உறுப்பினர்கள் குழு மாத்தளை ஜடவத்தவில் உள்ள அமல் ரத்நாயக்க என்ற உள்ளூர்வாசியை அவரது வீட்டில் வைத்து மிரட்டியதாக தெரிவித்துள்ளார். இந்த அச்சுறுத்தல் தொடர்பான 22 நிமிட காணொலியையும் வெளியிட்டுள்ளார். 1988 தொடக்கம் 1990 காலத்தில் மாத்தளை மாவட்டத்தில் JVP ஆயுத குழுவுக்கு தலைமை தாங்கி பல பயங்கரவாத கொலைகளை செய்த ஒருவரின் உறவினரே மஞ்சுளா பிரசாத் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். இது தொடர்பான காணொலியை ரோஹிணி கவிரத்னவின் பேஸ்புக் பதிவில் பதிவிடப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். இதன்படி அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 15,750 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்துடன் ஒருங்கிணைக்கப்படும். இதனால் குறைந்தபட்ச சம்பளத்தில் நிகர அதிகரிப்பு 8,250 ரூபாய் ஆகும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சம்பள அதிகரிப்புக்கு மேலதிகமாக வருடாந்த சம்பள அதிகரிப்பு 80% அதிகரிக்கப்படும். அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வானது நீதித்துறை சேவைகள், பொது நிறுவனங்கள், சட்டப்பூர்வ வாரியங்கள், பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் முப்படை அதிகாரிகளுக்கும் பொருந்தும். இந்த சம்பள உயர்விற்கான மொத்த மதிப்பிடப்பட்ட செலவு 325 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிதி கட்டுப்பாடுகளை கருத்தில் கொண்டு இந்த சம்பள உயர்வு கட்டம் கட்டமாக செயல்படுத்தப்படும்.